யாராக இருந்தாலும் ஒருவர் செய்கின்ற செயல் அது அறிவார்ந்த செயலாக இருக்க வேண்டும். அறிவார்ந்த செயல் எது? அந்த அறிவார்ந்த செயல் என்பதை விட எந்த விதமான அறிவு என்றால், முதலாக நான் சொல்வது பகுத்தறிவு, இரண்டாவது பொது அறிவு, மூன்றாவதாக அனுபவ அறிவு. இந்த மூன்றையும் செய்கின்ற செயலானது அறிவார்ந்த செயலாக இருக்கும். அப்படி அறிவார்ந்த செயலை நாம் செய்யும் பொழுது அதில் எந்த விதமான தீமையாக இருக்காது. தீமை தரக்கூடிய செயலாக அந்த அறிவார்ந்த செயல் இருக்காது. எனவே நாம் செய்கின்ற தொழிலை, இந்த மூன்று தொழிலையும் அறிவார்ந்த செயலாக இருந்தால் அவர் எல்லோரும் செய்கின்றவர்களை போற்றுவார்கள், போற்றி வணங்குவார்கள். அதுதான் கருத்து. அறிவார்ந்த செயல் அது என்ன செயல் என்று நான் சொல்லியுள்ளேன். அந்த அறிவார்ந்த செயலை யார் ஒருவர் செய்கிறாரோ அவர் மதிக்கப்படுவார், பாராட்டப்படுவார், ஒரு முன்மாதிரியாக இருப்பார். அது என்னுடைய கருத்து.